Vakvathini education YouTube channel. நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது 10th standard இங்கிலீஷில் prose 5 tech bloomers இந்த லெசனை தான் பார்க்க போகிறோம். tech bloomers அப்படின்னா என்னன்னா, தொழில்நுட்பம் வந்து எந்த அளவுக்கு வளர்ந்துருக்கு மலர்ந்திருக்கு அப்படின்றத பற்றி தான் இந்த லெசனில் வந்து ஃபுல்லாகவே சொல்லியிருக்காங்க. அதுவும் மாற்றுத்திறனாளிகளுக்கு இந்த தொழில்நுட்பம் வந்து எந்த வகையில மாற்றத்தை வந்து ஏற்படுத்தியிருக்கு, அவங்களோட லைஃப்ல வந்து இந்த தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி எந்த அளவுக்கு முன்னேறி இருக்காங்க அப்படின்றத பத்தி தான் இந்த லெசன்ல வந்து சொல்லியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, what is the future of technology? இந்த தொழில்நுட்பத்தின் மூலமா எதிர்காலத்துல எப்படிலாம் வந்து இருக்கு அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க, கேட்குறாங்க. இந்த ஃபியூச்சர் எப்படி இருக்கும் ஃபியூச்சர்ல அப்படின்ட்டு. The future of technology is automation. It would make life a lot easier. Soon people can command home appliances by their gestures or voices. அதாவது ஃபியூச்சர்ல இந்த டெக்னாலஜி வந்து ஆட்டோமேஷன் ஆட்டோமேட்டிக்காக அதுவே வந்து இயங்குற அளவுக்கு வந்து அந்த தொழில்நுட்பம் வந்து இருக்கும். It would make life a lot easier. நம்மளோட லைஃப் வந்து ரொம்ப அதிகமாக வந்து ஈஸியாக வந்து வச்சிருக்கோம். அந்த எல்லா வேலையுமே அதே வந்து செஞ்சுக்கும், அந்த தொழில்நுட்பத்தின் மூலமா நம்ம செய்ய முடியும்னு சொல்றாங்க. Soon people can command home appliances. அதாவது பீப்புளே வந்து நம்மளே வந்து ஒரு கமாண்ட் பண்ணலாம். ஒரு ஹோம் அப்ளையன்சஸ், நம்ம வீட்டு உபயோகப் பொருட்கள் வச்சிருக்கோம் பார்த்தீங்களா, ஒரு கிரைண்டரோ ஒரு மிக்சியோ இல்லை வாஷிங் மிஷினோ நம்ம வந்து ஒரு கமாண்ட், இதை பண்ணு அதை பண்ணுன்னு சொன்னாவே அதுவே வந்து ஒரு வாய்ஸ் மட்டும் கொடுத்தா போதும். வாய்ஸ் மூலயமாவோ இல்லை அசைவு மூலயமாவோ நம்ம சொன்னாவே அது வந்து ஆட்டோமேட்டிக்காக அதை வந்து எடுத்துக்கிட்டு அதை வந்து செஞ்சிடும். அந்த அளவுக்கு வந்து அந்த டெக்னாலஜி, ஃபியூச்சர் டெக்னாலஜி வந்து இருக்கும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. இதுதான் ஃபர்ஸ்ட் கொஸ்டினுக்கான answer. The future of technology is ஆட்டோமேஷனாக வந்து இருக்கும். It would make a life a lot, நம்மளோட லைஃப் வந்து ரொம்ப அளவுக்கு ஈஸியாக வந்து மாற்றிரும். Soon people can command home appliances. அதாவது நம்ம ஹோம் அப்ளையன்சஸை வந்து கமாண்ட் பண்ணாவே போதும். அதாவது நம்ம சைகை மூலயமாவோ இல்லை வாய்ஸ் மூலயமா கமாண்ட் பண்ணாவே போதும், அது ஆட்டோமேட்டிக்காக அந்த வேலையை வந்து செஞ்சிரும்னு சொல்கிறாங்க. அடுத்த கொஸ்டின் பாருங்க, how many people in India suffer with disability? அதாவது டிசபிலிட்டி மூலயமா எந்த அளவுக்கு மக்கள் வந்து சஃபரா இருக்காங்க அப்படின்னு வந்து கேட்குறாங்க இந்தியாவில். In India around 2.7 crore people வந்து 2.7 crore people live with any kind of disability. அதாவது ஏதாவது ஒரு குறைபாடோட வந்து இருக்காங்க. இந்த குறைபாடுன்னு சொல்ல முடியாது, கண் குறைபாடா இருக்கலாம், காது கேட்காம நடக்க முடியாம, இந்த மாதிரி மூளை ப்ராப்ளமா இருக்கும், இந்த மாதிரி ஏதாவது ஒரு குறைபாடோட 2.7 crore people வந்து இருக்காங்களாம். According to the 2011 census, 2011ஆம் ஆண்டு எடுத்த புள்ளி விவரத்தின்படி 2.21% ஆஃப் இந்தியாஸ்ல பாப்புலேஷன்ல டிசபிள்டா வந்து இருக்காங்களாம். 2.21% of India's population are disabled.
டிசபிள்டா வந்து 2.21% மக்கள் வந்து பாப்புலேஷன்ல மக்கள் வந்து இருக்காங்கன்னு சொல்றாங்க. இந்த கொஸ்டின் வந்து எக்ஸாம்ல வந்து கேட்டிருக்காங்க இதுக்கு முன்னாடி, அதனால இது நல்லா படிச்சுக்குங்க. அடுத்த கொஸ்டின் பாருங்க, who is கிம்? இந்த கொஸ்டினும் வந்து நிறைய எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. கிம் யாருன்னு பார்த்தீங்கன்னா, Kim is the assistive technologist at Alisha's school. Alisha ஸ்கூல்ல அவர் வந்து அசிஸ்டிவ் டெக்னாலஜிஸ்ட், அந்த தொழில்நுட்பத்தில் உதவியாளராக வந்து இருக்கார். அசிஸ்டிவ் டெக்னாலஜிஸ்ட், அசிஸ்டிவ் டெக்னாலஜிஸ்ட், இதோட ஸ்பெல்லிங் மட்டும் படிச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, how does Kim help Alisha? Kim வந்து அலிஷாக்கு வந்து எப்படி வந்து ஹெல்ப் பண்றாரு அவரோட தொழில்நுட்பத்தின் மூலமான்னு கேக்குறாங்க. Kim helps Alisha by introducing Dragon Dictate. Kim வந்து எப்படி ஹெல்ப் பண்றாருன்னா, இன்ட்ரடியூசிங், எதை இன்ட்ரடியூஸ் பண்றாருன்னா டிராகன் டிக்டேட் அப்படின்ற ஒரு சாஃப்ட்வேரை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணி அந்த அலிஷாக்கு வந்து ஹெல்ப் பண்றாரு. இது என்ன சாஃப்ட்வேர்னு பார்த்தீங்கன்னா, it is a software which helps to transfer her speech into words on the screen. இந்த சாஃப்ட்வேர் வந்து என்ன ஹெல்ப் பண்ணுன்னா, அவங்க பேசுகிற அவங்களோட ஸ்பீச்சை வேர்ட்ஸாக வந்து ஸ்க்ரீனில் மாற்றி வந்து காமிக்கும். அவங்களுக்கு வந்து எழுத முடியாது, அதனால என்ன பண்ணுவாங்கன்னா, இவங்க பேசுகிற அவங்க ஸ்பீச்சை அந்த சாஃப்ட்வேர் வந்து ஸ்க்ரீனில் வந்து எழுத்தா வந்து போட்டு வந்து காமிக்கும். இதான் இந்த சாஃப்ட்வேர் மூலமா அவங்களுக்கு வந்து அலிஷாக்கு வந்து கிம் வந்து ஹெல்ப் பண்ணியிருக்காரு. அந்த சாஃப்ட்வேர் என்னன்னா டிராகன் டிக்டேட், டிராகன் டிக்டேட். அடுத்த question, why is technology important according to David? டேவிடை பொறுத்தவரையும் இந்த டெக்னாலஜி வந்து எந்த அளவுக்கு இம்பார்ட்டண்டா இருந்திருக்கு பார்த்து கேட்குறாங்க. According to David, technology enables him to communicate and be independent. அதாவது இந்த டெக்னாலஜி வந்து அவரை வந்து கம்யூனிகேட் பண்றதுக்கு வந்து ரொம்ப ஃப்ரீடமா, இண்டிபெண்டா, அதாவது இந்த மாதிரி டிசபிள்ட் பீப்புள் வந்து தனித்துவமா இயங்க முடியாது, மற்றவங்க ஹெல்ப் கொண்டு தான் செயல்பட முடியும். ஆனா இந்த டெக்னாலஜி மூலயமா அவங்களால இண்டிபெண்டா, சுதந்திரமா யாரோட ஹெல்ப்பும் இல்லாம கம்யூனிகேட் பண்றதுக்கு வந்து ரொம்ப உதவியா இருந்திருக்கு. கம்யூனிகேட் அண்ட் பி இண்டிபெண்டா, சுதந்திரமா வந்து கம்யூனிகேட் பண்றதுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கு. It helps people like him to make friends, control their environment, study and find jobs. அதாவது இந்த டெக்னாலஜி மூலயமா பார்த்தீங்கன்னா அவங்கள வந்து மேக் ஃப்ரெண்ட்ஸை வந்து நிறைய வந்து மேக் பண்ணிக்க முடியும். அவங்களுக்கு கண்ட்ரோல் தர் என்விரான்மெண்ட், அவங்களோட சூழலை வந்து கண்ட்ரோல் பண்ணி அவங்களால நடக்க முடியும், படிக்க முடியும் அண்டு ஃபைண்ட் ஜாபும் வந்து தேட முடியும். இது மூலயமா வந்து இந்த டெக்னாலஜி வந்து டேவிட்க்கு வந்து யூஸ் ஆயிருக்குன்னு சொல்றாங்க. அடுத்த கொஸ்டின் பாருங்க, name the instrument which David control with his eye movement. எந்த இன்ஸ்ட்ருமெண்ட் வந்து டேவிட் வந்து கண்ட்ரோல் பண்ண ஐ மூவ்மெண்ட் மூலமான்னு கேட்குறாங்க. David controls Liberator communication device. அந்த டிவைஸ் பேர் பாருங்க, Liberator communication device with his eye movement for verbal communication. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஐ மூமெண்ட், கண்ணோட அசைவு மூலயமாவே நம்ம வந்து கம்யூனிகேட் பண்றது தான் இது இந்த டிவைஸோட வேலை. இது என்ன பண்ணுன்னா லெபரேட்டர் கம்யூனிகேஷன் டேவிட் கண்ட்ரோல், எதை கண்ட்ரோல் பண்ணா Liberator communication device with his eye movement. எது மூலியமானா அவளோட கண் அசைவு மூலியமாவே அதை கண்ட்ரோல் பண்ண முடியும், கண்ட்ரோல் பண்ணி அந்த வேலையை வந்து செய்ய முடியும். For verbal communication, for verbal communication. அடுத்த கொஸ்டின் பாருங்க. What devices help David to move from one place to another? எந்த டிவைஸ் வந்து ஒரு பிளேஸ்ல இருந்து இன்னொரு பிளேஸ் போறதுக்கு அவனுக்கு உதவி பண்ணுச்சுன்னு கேக்குறாங்க. The electric wheel chair, electric wheel chair and AAC technology control by head switches help David to move from one place to another. அதாவது இவனால நடக்க முடியாதுன்றதுனால வீல் சேர், எலக்ட்ரிக் வீல் சேர் வந்து அவனுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுச்சு ஒரு பிளேஸ்ல இருந்து இன்னொரு பிளேஸ் போறதுக்கு. அதுக்கப்புறம் இன்னொரு டிவைஸ் பார்த்தீங்கன்னா ஏஏசி டெக்னாலஜி. இது வந்து என்ன பண்ணும்னா கண்ட்ரோல் பை ஹெட், அவங்க வந்து சுவிட்சஸ் வந்து கொடுத்துருவாங்க. அந்த சுவிட்சஸ் ஆன் பண்ணினாவே போதும், அது ஒன் பிளேஸ்ல இருந்து அனதர் பிளேஸ்க்கு வந்து போறதுக்கு ஹெல்ப் பண்ணும். He uses echo point eye gaze system to communicate. இவன் வந்து கம்யூனிகேட் பண்றதுக்கு எக்கோ பாயிண்ட் ஐ கேஸ் சிஸ்டத்தை வந்து யூஸ் பண்றான். இது மூலியமா வந்து அவனோட கண் அசை மூலியமாவே அவனால கம்யூனிகேட் வந்து பண்ண முடியும். இந்த மூணு டிவைஸுமே அவனுக்கு வந்து ரொம்ப வந்து டேவிட்க்கு வந்து ஹெல்ப் பண்ணுச்சு. இந்த கொஸ்டினும் வந்து முக்கியமானது, இதுவும் நிறைய எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா புக் இன்சைட்ல இருக்கிற கொஸ்டின். இந்த கொஸ்டினும் எக்ஸாம்ல வரதுக்கு சான்ஸ் இருக்கு, நிறைய எக்ஸாம்ல வந்து கேட்டிருக்காங்க. அதனால இதையும் வந்து படிச்சுக்கோங்க. அடுத்தது புக் பேக்ல இருக்கிற 2 மார்க் கொஸ்டினை வந்து நம்ம பார்க்கலாம். இந்த கொஸ்டின்லாம் பார்த்தீங்கன்னா 2 மார்க் கொஸ்டின்ஸ். இது எல்லாமே புக் பேக்ல இருக்கிற டெக்ஸ்ட் புக் பேக் பின்னாடி இருக்கிற இந்த கொஸ்டின் ஆன்சர். இதுவும் வந்து கேட்பாங்க, இதையும் படிச்சுக்கோங்க. What are the benefits of the internet to the common man? இந்த இன்டர்நெட் வந்து காமனா இருக்கிற ஒரு மனுஷனுக்கு வந்து எந்த வகையில வந்து பெனிஃபிட்டா வந்து இருக்கு, என்ன பெனிஃபிட்லாம் கொடுக்குதுன்னு கேக்குறாங்க. Internet reduces many manual task. Anyone can use the internet to learn new things, to communicate face to face, to send money, to reserve tickets, to attend online classes, etc. ஒரு சாதாரண மனுஷனுக்கு கூட நிறைய பெனிஃபிட் வந்து இன்டர்நெட் வந்து நமக்கு வந்து கொடுக்குது. மேனுவலா நம்ம வந்து நம்மளே வந்து ஒரு வேலையை வந்து செய்யற அந்த வேலை பளுவை வந்து நிறைய வந்து குறைச்சிருக்கு. அதுக்கப்புறம் இன்டர்நெட் மூலமா பார்த்தீங்கன்னா நம்ம கையில ஒரு மொபைல் மூலமாவே நிறைய விஷயங்கள் வந்து நம்ம கூகுள சர்ச் பண்ணி வந்து கத்துக்கிறோம். டு கம்யூனிகேட், அதாவது நம்ம வெளியூர்ல வெளிநாட்டுல இருக்காங்கன்னா அவங்க மூலயமா வந்து நம்மளால கம்யூனிகேட் பண்ண முடியாது. நம்ம ஃபோன்லேயே பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப் கால் மூலயமாவோ நம்ம வந்து அவங்க வீடியோ கால் பண்ணி வந்து நம்மளால வந்து நேரில் பேசுகிற மாதிரி நம்ம ஃபோனில் வந்து ஃபேஸ் டு ஃபேஸ் வந்து பார்த்து வந்து பேசுகிறோம். அதுக்கு இந்த இன்டர்நெட் வந்து யூஸ் ஆகுதுன்னு சொல்கிறாங்க. அப்புறம் சென்ட் மணி, நம்மளோட மணியை வந்து இப்போ பார்த்தீங்கன்னா யாருமே கையிலேயே மணி வச்சிருக்கிறது கிடையாது. எல்லாமே வந்து ஃபோன்லேயே வந்து சென்ட் பண்ணுற அளவுக்கு நமக்கு இந்த இன்டர்நெட் வந்து அந்த அளவுக்கு யூஸ் வந்து இருக்கு. சென்ட் மணி, அதுக்கப்புறம் ரிசர்வ் டிக்கெட் வந்து ரிசர்வ் பண்ணுறதுக்கும், ஒரு ஆன்லைனில் பார்த்தீங்கன்னா இந்த கொரோனா டைமில் மோஸ்ட் ஆஃப் ஆன்லைன் கிளாஸ் வந்து இருந்தது. அதுக்கு நம்ம இந்த இன்டர்நெட் ரொம்ப ரொம்ப வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்தது ஆன்லைன் கிளாஸ் அட்டன் பண்ணுறதுக்கு. இந்த மாதிரி எக்கச்சக்கமான பெனிஃபிட் வந்து நம்ம இன்டர்நெட் வந்து மூலயமா நமக்கு வந்து கிடைக்குது அப்படின்னு வந்து சொல்றாங்க. இந்த கொஷினும் வந்து இம்பார்ட்டன்ட், இதுவும் நிறைய எக்ஸாம்ல வந்து கேட்டிருக்காங்க. அடுத்த கொஷின் பார்க்கலாம். Do you think technology has improved communication? How? நீங்க திங்க் பண்ணிருக்கலாம் இந்த டெக்னாலஜி வந்து எந்த அளவுக்கு வந்து கம்யூனிகேஷன் பண்றதுக்கு வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கு அப்படின்னு கேக்குறாங்க. இம்ப்ரூவ் பண்ணிருக்கு. Yes, technology has improved communication. நம்மளோட கம்யூனிகேஷன் இம்ப்ரூவ் பண்றதுக்கு இந்த டெக்னாலஜி வந்து உதவியா வந்து இருக்கு. Yes, technology has improved communication. Second பாருங்க, we can communicate face to face to anyone. நம்மளால கம்யூனிகேட் பண்ண முடியாது ஃபேஸ் டு ஃபேஸ் வந்து எனி ஒன் எனிவேர், எந்த இடத்துல இருந்தாலும் அவங்களுக்கு ஃபேஸ் டு ஃபேஸ் மூலமா நம்மளால கம்யூனிகேட் பண்ண முடியாது. இன் this world within செகண்ட்லேயே வந்து நம்மளால பேச. இப்போ ஒரு ஜாபுக்கு வந்து ஒரு இன்டர்வியூ எடுக்கிறாங்க, வெளிநாட்டுல இருக்கிற ஜாபுக்குன்னு பார்த்தீங்கன்னா அவங்க மூலயமா நம்ம வித்தின் ஒரு செகண்ட்லேயே வந்து அவங்க வந்து இன்டர்வியூ வந்து எடுக்க முடியுது. அவங்க எந்த வேர்ல்டுல வந்து இருந்தா கூட நம்ம வந்து இன்டர்நெட் மூலயமா வந்து ஃபேஸ் டு ஃபேஸ் அவங்க கூட வந்து பேசி அவங்கள வந்து ஜாபுக்கு வந்து எடுக்க முடியுது. நம்ம சொந்தக்காரங்களும் வெளியே இருந்தா கூட, வெளியூர்ல வெளிநாட்டுல இருந்தாலும் நம்ம வந்து ஈஸியா வந்து வித்தின் செகண்ட்லேயே அவங்க ஃபேஸ் டு ஃபேஸ் வந்து அவங்க கூட வந்து பார்த்து அவங்க கூட வந்து பேச முடியுது, கம்யூனிகேட் வந்து பண்ண முடியுது அப்படின்னு சொல்றாங்க. அந்த அளவுக்கு இந்த டெக்னாலஜி வந்து நமக்கு வந்து யூஸ்ஃபுல்லா வந்து இருக்கு, நம்ம கம்யூனிகேட் பண்றதுக்கு மிகவும் வந்து உதவியா வந்து இருக்குன்னு வந்து சொல்றாங்க. Yes, technology has improved communication. We can communicate face to face to anyone, anywhere in this world within secondsல வந்து நம்மளால பேச முடியும். அடுத்த question, how does David operate computers with the laboratory communication device? David வந்து இந்த லெபரேட்டர் கம்யூனிகேஷன் டிவைஸை வந்து எப்படி வந்து ஆப்ரேட் பண்றாரு, எந்த அளவுக்கு அப்படின்னு David operates computer with the laboratory communication device. கம்ப்யூட்டரை வந்து எதன் மூலமா வந்து ஆப்ரேட் பண்றாருன்னா லெபரேட்டர் கம்யூனிகேஷன் டிவைஸ். இந்த டிவைஸ் மூலமா டேவிட் வந்து அதை ஆப்ரேட் பண்றாரு. Which has a Bluetooth adapter. Bluetooth அடாப்டரை வந்து யூஸ் பண்ணி அந்த டிவைஸை வந்து அவர் வந்து யூஸ் பண்றாரு. He controls it with his eye movement. அது எது மூலமா கண்ட்ரோல் பண்ணாருன்னா ஐ மூமெண்ட்டை வச்சே வந்து அதை வந்து அவர் வந்து கண்ட்ரோல் பண்ணி வந்து அந்த டிவைஸை வந்து யூஸ் பண்றாரு. ஓகே, இந்த கொஸ்டின் வந்து இம்பார்ட்டன்ட், நிறைய எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. டேவிட் காப்ரேட் கம்ப்யூட்டர் வந்து ஆப்ரேட் பண்றாரு எது மூலியமானா with the laboratory communication device மூலமா. எந்த டிவைஸ் யூஸ் பண்றாருன்னா இதுல வந்து எது யூஸ் பண்றாருன்னா which has a Bluetooth adapter மூலமா யூஸ் பண்றாரு.
He control it with his, இது எதன் மூலமா கண்ட்ரோல் பண்றாருன்னா ஐ மூமெண்ட்டை வச்சு அதை வந்து கண்ட்ரோல் பண்றாரு. He controls it with his eye movement. Next question பாருங்க. Which devices are controlled using active controller? Which devices, எந்தெந்த டிவைஸ் எல்லாம் வந்து கண்ட்ரோல்டு யூசிங் ஆக்டிவ் கண்ட்ரோலரா வந்து இருந்திருக்குன்னு கேக்குறாங்க. TV, Blu-ray and music players are controlled using active controller by David. David வந்து இந்த பொருள் எல்லாமே வந்து யூஸ் பண்றான். இந்த டிவைஸ் எல்லாமே வந்து ஆக்டிவ் கண்ட்ரோலர் மூலமா வந்து யூஸ் பண்றான். TV, Blu-ray and music player are controlled using active controller by David. Active controller மூலமா இந்த டிவைஸ் எல்லாமே வந்து டேவிட் வந்து யூஸ் பண்றான். அடுத்த question, who says these words? I want everyone to know the difference technology has made in my life. இந்த வார்த்தையை வந்து யார் சொன்னதுன்னு வந்து கேக்குறாங்க. யார் சொன்னாங்கன்னா Alisha. Alisha who suffers from cerebral palsy amazed by technologies says these words. அலிஷான்றவங்க வந்து அதாவது மூளை முடக்குவாதத்தால, செரிப்ரல் பல்சினா மூளை முடக்குவாதம், இந்த நோயால வந்து பாதிக்கப்பட்டிருப்பாங்க. அவங்க இந்த வேர்டை வந்து சொல்றாங்க. இந்த டெக்னாலஜிஸ் வந்து நம்மளோட லைஃப்ல வந்து மாற்றத்தை வந்து கொண்டு வரும் அப்படின்றது இந்த வேர்ட்ஸ் வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. Amazed by technologies says these words. Next question பாருங்க. Which software helps Alisha to overcome her difficulty in typing? எந்த சாஃப்ட்வேர் வந்து அலிஷாக்கு வந்து ஹெல்ப் பண்ணி அவங்களோட டைப்பிங் டிஃபிகல்ட்டியை வந்து ஓவர் கம் பண்ணி வரத்துக்கு வந்து உதவி புரிஞ்சுதுன்னு கேட்குறாங்க. டிராகன் டிக்டேட். என்ன பார்த்துங்க, Dragon Dictate helps Alisha to overcome her difficulty in typing. அதாவது இவங்களுக்கு வந்து டைப்பிங் பண்றதுக்கு வந்து டிஃபிகல்ட்டி வந்து இருக்கும். இந்த டிஃபிகல்ட்டியை டிராகன் டிக்டேட் என்ற டிவைஸ் மூலமா வந்து அவங்க வந்து ஓவர் கம் பண்ணி வந்தாங்க. இந்த டிராகன் டிக்டேட் இந்த இது சாஃப்ட்வேர் வந்து எதுக்கு யூஸ் ஆகும்னா, it displays the spoken words on screen. இது வந்து எப்படி அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுச்சுன்னா, இவங்க வந்து சொன்னாவே அந்த வார்த்தைகளை வந்து ஸ்போக்கன் சொன்னாவே போதும், அந்த வார்த்தைகள் வந்து ஸ்கிரீன்ல வந்து டிஸ்பிளே ஆக ஆரம்பிச்சிரும். இது மூலயமா இந்த சாஃப்ட்வேர் மூலமா அவங்களுக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லா, ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா வந்து இருந்தது. அந்த சாஃப்ட்வேர் பேர் என்ன, டிராகன் டிக்டேட் தான் வந்து அலிஷாக்கு வந்து ஹெல்ப் பண்ணுச்சு. அடுத்த question seventh, name a few Indian innovators Name a few Indian innovations which are helpful to the disabled and make the day to day life easier. எந்தெந்த இனோவேஷன் கண்டுபிடிப்புக்கெல்லாம் வந்து டிசபிள்டான பீப்புளுக்கு வந்து டே டு லைஃப்ல வந்து ஈஸியாக வந்து இருந்துச்சு அப்படின்னு வந்து கேட்குறாங்க. அதோட நேம் வந்து கேட்குறாங்க. ஃபர்ஸ்ட் வந்து Leachel shoes navigate streets for the disabled. இந்த ஷூஸ் பார்த்தீங்கன்னா வந்து அவங்க வந்து நடக்கிறப்போ, தெருவில் வந்து நடக்கிறப்போ அவங்களுக்கு வந்து மிகவும் வந்து அந்த ஷூஸ் வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குமா, அது வந்து அவங்களுக்கு வந்து வழிகாட்டும் அப்படின்னு சொல்றாங்க. Leachel shoes navigate streets for the disabled பீப்புளுக்காக கண்டுபிடிச்சது வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்தது லீச்சல் ஷூஸ். நெக்ஸ்ட் வந்து Blee watch. Blee watch convert sound waves into vibration and colour codes to alert hearing impaired. அவங்க வந்து ஹியரிங் குறைபாடு இருக்கிறவங்களுக்கு அது வந்து சவுண்டு ஒலி அலைகளாக வந்து வைப்ரேஷன், அது வந்து ஒரு வைப்ரேஷனாவோ இல்லை கலர் கோடு மூலமாவோ வந்து அவங்களுக்கு வந்து அலர்ட் வந்து கொடுக்குமா. அந்த ஹியரிங் அந்த சவுண்டு மூலயமா அவங்க வந்து அலர்ட்டா வந்து இருப்பாங்கன்னு சொல்றாங்க. அடுத்தது IGEST. இது எதுனாலும் யூஸ் ஆச்சுன்னா tracks gestures of the speech impaired people and speaks for them. அதாவது இந்த டிவைஸ் வந்து track gestures of the speech, அதாவது அவங்களோட ஸ்பீச்சை வந்து நம்ம வந்து புரிஞ்சுக்கிட்டு அண்ட் அவங்களுக்கு வந்து திரும்ப எதிராக வந்து நம்ம பேசுறதுக்கு வந்து இந்த இது வந்து நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது. ட்ராக்ஸ் கெஸ்டர்ஸ் அவங்களோட சைகை மூலயமா நம்ம வந்து புரிஞ்சுக்கிறதுக்கும் புரிஞ்சுக்கிட்டு திரும்ப அவங்க கிட்ட ரிட்டர்னாக நம்ம பேசுறதுக்கு வந்து இந்த டிவைஸ் வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்ததுதான். Tracks gestures of the speech impaired people and speak for them. Next வந்து is it possible to control the computer screen with eye gaze? பாசிபிளா, அதாவது நம்ம கம்ப்யூட்டர் ஸ்க்ரீனை வந்து நம்ம ஐ மூமெண்ட் மூலமா கண்ட்ரோல் பண்ண முடியுமான்னு கேட்குறாங்க. பாசிபிளான்னு கேட்குறாங்க. Yes, possible. The Echo Point eye gaze system can be used to control computers with eye gaze. இது வந்து இந்த Echo Point eye gaze system வந்து எதுக்கு யூஸ் ஆகுதுன்னா can be used to control கம்ப்யூட்டர்ஸை வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு வித் என்னது ஐ கேஸ், அந்த கண் அசைவு மூலமாவே கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு வந்து இது வந்து யூஸ்ஃபுல்லாக வந்து இருந்திருக்கு. அடுத்த கொஸ்டின் பாருங்க. Suggest ways of making our society inclusive. நம்மளோட சொசைட்டியை வந்து சமூகத்தை வந்து இன்க்ளூசிவாக மாற்றுறதுக்கு டிசபிள்டு பீப்புளை வந்து நல்ல மாற்றத்தை வந்து கொண்டு வரதுக்கு என்னென்ன வேஸ்லாம் வந்து இருக்குன்னு கேட்குறாங்க. We should provide the disabled a good atmosphere. அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல வந்து ஒரு அட்மாஸ்பியர், அவங்க வாழ்றதுக்கு ஏற்ற அட்மாஸ்பியர் சூழ்நிலை நம்ம வந்து கொடுக்கணும். To overcome their barriers and to bring out their skills with the help of technology. அவங்களோட பேரியர், அவங்களோட கஷ்டத்திலிருந்து துன்பத்திலிருந்து ஓவர் கம், அதுலேருந்து வெளியே வரத்திற்கு அவங்க வெளியே வந்து அவங்களோட ஸ்கில், அவங்களோட திறமைய வெளியே வரத்துக்கு இந்த டெக்னாலஜி மூலமா அவங்களோட திறமையை வெளிவரத்துக்கு நம்ம வந்து உதவியா வந்து இருக்கணும்னு சொல்றாங்க. We should provide the disabled, அதாவது குறைபாடு உள்ள பீப்புளுக்கு நம்ம வந்து இந்த டெக்னாலஜி வந்து ப்ரொவைட் பண்ணி அவங்களோட திறமையை வந்து வெளிக்கொண்டு வர உதவியா வந்து இருக்கணும். We should provide the disabled a good atmosphere to overcome their barriers and to bring out their skills with the help of technology. அடுத்த கொஸ்டின் பாருங்க. How should you help the people with the disabilities in your neighborhood? நீங்க வந்து எந்த அளவுக்கு ஹெல்ப் பண்ணுவீங்க டிசபிலிட்டி, அதாவது குறைபாடு உள்ள பீப்புள் வந்து உங்க வீட்டு நெய்பர்ஹுட்னா என்னது, பக்கத்து வீட்டு பக்கத்துல இருந்தாங்கன்னா அவங்களுக்கு எந்த அளவுக்கு ஹெல்ப் பண்ணுவீங்கன்னு கேக்குறாங்க. I would introduce new technologies to the disabled that could transform their lives. நம்ம என்ன பண்ணணும், நியூ டெக்னாலஜியா வந்திருக்கிற டிவைஸை வந்து அவங்களுக்கு வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணணும். I would introduce new technologies to the யாருக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணணும், டிசபிள்டாக இருக்கிறவங்களுக்கு. That could, அது கண்டிப்பாக அவங்க வந்து அவங்களோட லைஃப்பை வந்து டிரான்ஸ்ஃபார்ம் பண்ணணும்னு சொல்றாங்க. Could transform their lives. Technology would make them feel independent, confident and competent. இந்த டெக்னாலஜி வந்து அவங்கள வந்து எப்படி ஃபீல் பண்ண வைக்குமா, அவங்கள வந்து ஒரு இண்டிபெண்டாகவும் கான்ஃபிடென்ட்டாகவும் அண்டு காம்பிடென்ட்டாகவும் வந்து அவங்கள வந்து ஃபீல் பண்ண வைக்கும். இந்த டெக்னாலஜி வந்து அவங்க லைஃப்ல வந்து ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தும். அவங்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ட் வந்து கிடைச்சி அவங்க வேலையை அவங்க செய்யற அளவுக்கு தன்னம்பிக்கையும் தைரியத்தையும் வந்து கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. நம்ம வீட்டு பக்கத்துல யாராச்சும் இருந்தாலும் அவங்களுக்கு இந்த மாதிரி டிவைஸ் இருக்கு, இந்த மாதிரி இருக்குன்ட்டு அவங்களுக்கு சொல்லி அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணலாம். இந்த லெசன் ஃபுல்லாவே டெக்னாலஜியை பத்தியும், அதுவும் என்ன அதாவது டிசபிள்டு பீப்புளுக்கு இந்த டெக்னாலஜிஸ் வந்து எப்படி யூஸ் ஆகுதுன்றதை பத்தி தான் வந்து சொல்லியிருக்காங்க. இது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த 2 மார்க் கொஸ்டின்ஸ் இதுல வந்து புக் இன்சைட்ல இருக்கிற கொஸ்டினும் படிச்சுக்கோங்க, புக் பேக்ல இருக்கிற கொஸ்டினும் வந்து படிச்சுக்கோங்க. அடுத்த வீடியோல நம்ம வந்து பிக் கொஸ்டின்ஸ் எல்லாம் வந்து பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.